வணக்கம். kanchipuram த்தில் இருக்க பதினாலு திவ்ய தேசத்தில் சின்ன kanchipuram ரெட்டிப்பேட்டையில் இருக்க அஷ்டபுஜ பெருமாள், அதாவது எட்டு கைகள் உடைய பெருமாள் கோயிலும் ஒன்று. வரதராஜ பெருமாள் கோயிலில் இருந்து சுமார் ரெண்டு கிலோமீட்டர் தொலைவில் இந்த கோயில் அமைஞ்சிருக்கு. brama பெருமாளோட அருள் வேண்டி இந்த கோயிலில் தான் தவம் செஞ்சதா நம்பப்படுது. brama வழிபட்டு தவம் செஞ்ச சில கோயில்களில் இதுவும் ஒன்று. வீடு, நிலம் பிரச்சனை இருக்கிறவங்க இங்க வந்தா பிரச்சனை தீர்ந்துடும்னு நம்புறாங்க. மூன்று நிலை கொண்ட ராஜகோபுரத்தோடு வடக்கு நோக்கி நுழைவு வாயில் அமைஞ்சிருக்கு. இந்த கோயில் காலையில ஆறு முப்பது மணியிலிருந்து பகல் பன்னிரெண்டு மணி வரையிலும், மாலை நான்கு மணியிலிருந்து இரவு எட்டு மணி வரையிலும் நட திறந்திருக்கு. இந்த கோயிலில் மட்டும்தான் கோபுர வாசல் நுழைஞ்சதும் சொர்க்க வாசல் அமைஞ்சிருக்கு. இந்த அமைப்பு kanchipuram த்தில் இருக்க வேற எந்த கோயில்லையும் கிடையாது. ராஜகோபுரத்தை கடந்ததும் இடது கை பக்கம் திரும்பினா ஊஞ்சல் மண்டபம். மண்டபத்தை சுற்றி போனா அருள்மிகு புஷ்பவல்லி தாயார், அருள்மிகு பூவராக பெருமாள் சன்னதி அமைஞ்சிருக்கு. வாங்க உள்ள போய் பார்க்கலாம். தாயார் கிழக்கு நோக்கி அருள் பாலிக்கிறாள்.
இல்லை, ஏற்கனவே போயிட்டு.
பூவராக பெருமாள் வடக்கு நோக்கி காட்சியளிக்கிறார். இந்த கோயிலோட தொடர்புடைய புராண கதையும் உண்டு. அது என்னன்னு பார்க்கலாம். பிரம்மாவின் மனைவியான சரஸ்வதிக்கும் லட்சுமிக்கும் இடையே தங்கள் மேன்மை குறித்து வாக்குவாதம் ஏற்பட்டது. ரெண்டு பேரும் தேவர்களின் அரசனான இந்திரனிடம் சென்றனர். இந்திரன் லட்சுமியை உயர்ந்தவள் என்று தீர்ப்பளித்தாரு. இந்த தீர்ப்புல திருப்தி அடையாத saraswathi தன் கணவன் பிரம்மாவிடம் போறா. அவரும் லட்சுமியை மேலானவர் என்று தீர்ப்பளித்தார். saraswathi இந்த முடிவால வருத்தம் அடைந்து பிரம்மாவிடமிருந்து விலகி இருக்க முடிவு செஞ்சுட்டா. brama பெருமாளை வேண்டி கடுமையான தவம் செஞ்சு அஸ்வமேத யாகம் செய்தாரு. பொதுவாக துணைவியுடன் சேர்ந்து செய்யும் யாகத்தை brama மட்டும் தனியா செஞ்சதால சரஸ்வதிக்கு இன்னும் கோபம் அதிகமாயிடுச்சு. வேகவதி, வேகா நதி உட்பட பல்வேறு வழிகள்ல தவத்தை சீர்குலைக்க அவ முயன்றாள். ஆனா அவளது அனைத்து முயற்சிகளிலும் பெருமாள் தலையிட்டார். பிரம்மாவின் தவத்தை அழிக்க சரஸ்வதியால் அனுப்பப்பட்ட அனைத்து தீய சக்திகளையும் பெருமாளால் கொல்லப்பட்டது. saraswathi கடைசியாக ஒரு கொடூரமான பாம்பை அனுப்பினா. பெருமாள் எட்டு கைகளோட அவதாரம் எடுத்து பாம்பை கொல்ல எட்டு விதமான ஆயுதங்களை ஏந்தினார். இந்த கோயில் மண்டபத்துல சர்ப்பம், அதாவது பாம்பும் காட்சியளிக்கிறது. பலிபீடம், கொடிமரம், கருடாழ்வார் மூலவருக்கு நேரா அமைஞ்சிருக்கு. இந்த கோயில்ல மிக முக்கியமா தமிழ் மாதமான மார்கழியில பத்து நாள் வைகுண்ட ஏகாதேசி சிறப்பா கொண்டாடுறாங்க. அதை தவிர ராமநவமி, நவராத்திரி கொண்டாடப்படுது. தமிழ் மாதமான ஆடியில கஜேந்திர மோட்ச விழா அஸ்தம நட்சத்திரத்துல சிறப்பா கொண்டாடுறாங்க.
ஆதிகேசவ பெருமாள், கஜேந்திர வரதன் மற்றும் சக்கரத்தார் போன்ற பல்வேறு பெயர்களால் மூலவர் அழைக்கப்படுகிறார். எட்டு கையும் மார்பில் லட்சுமியோட பெருமாள் நின்ற கோலத்துல மேற்கு நோக்கி காட்சி அளிக்கிறார். அவர் எட்டு கையில வாள், கேடயம், சூலாயுதம், வில், அம்பு, தாமரை, சங்கு மற்றும் சக்கரம் ஏந்தி இருக்காரு. இந்த கோயில் வளாகத்துல அனுமன், aazhwargal, ஆண்டாள், சுதர்சன சக்கரம் மற்றும் சர்பம் ஆகியோருக்கு தனித்தனி சன்னதிகள் இருக்கு. மற்றொரு புராண கதை இந்த கோயிலோட தொடர்புடையது இருக்கு. இந்திரவிமனின் மறுபிறவியான கஜேந்திர யானை ஒவ்வொரு நாளும் கோயில் குளத்திலிருந்து எடுக்கப்பட்ட தாமரையை கொண்டு பெருமாளை வழிபடுவது வழக்கம். ஒரு முறை தாமரையை எடுக்கும்போது ஒரு முதலை கஜேந்திரனின் காலை பிடித்தது. யானை உதவிக்காக பெருமாள் பெயரை அழைக்கத் தொடங்கினார். முதலையை தண்டித்து யானையை விடுவிப்பதற்காக பெருமாள் தனது சக்கராயுதத்தை முதலையின் கழுத்தை பார்த்து பிரயோகித்தார். முதலையும் தலைவேறு உடல் வேறாக துண்டுபட்டது. யானை தன் துன்பத்திலிருந்து விடுபட்டது. பின்னர் இருவரும் தங்களுடைய பூர்வ ஜென்மம் உருவங்களை அடைந்து அருள்மிகு அஷ்டபுஜ பெருமாள் பலவாறு துதித்தனர். கஜேந்திர மோட்ச குளம். மகிமை மிக்க இக்கோயிலுக்கு நீங்களும் வாங்க. இறைவன் அருள் உங்களுக்கும் கிடைக்கட்டும். நன்றி. வாழ்க வளர்க.